அந்த ஒரு கேடயமாக இருந்தது எங்களுக்கு அன்னைக்கு. இன்னைக்கு நீங்களாம் சிதைக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த சீமான் தான் எங்களோட வந்து ரத்தத்தோடையும் சதவோடையும் எங்களோட உணர்வோடையும் ஒட்டின உறவு அண்ணன் சீமான். அதை வந்து எக்காரணத்தை கொண்டு எவனாலையும் பிரிக்க முடியாது. சொல்கிற சீமான் கார் வாங்கிட்டாராம் அப்படின்னு சொல்லி வாங்கினா என்ன தப்பு? டேய், சீமானுக்கு கொடுக்க கோடி பேர் இருக்காண்டா, கோடி கோடியாக கொடுப்பான்டா. ஆனால் இந்த தமிழா தமிழா பாண்டியன், இந்த யூடியூப் ரூட்டோஸ், இன்னும் எத்தனை வந்து புட்டா விடுறதுக்கு எத்தனை பேர் வந்து கூலிக்கு மாரடிக்கிற போய் எத்தனை பேர் கிளம்புனாலும் உங்களுக்கு கோடி துணி போடனாச்சும் ஆள் இருக்குதா? நேசமிகு உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சீமானை ஏன் ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து தொடர்ந்து பேசலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஏன் இதை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா, தொடர்ந்து வந்து எப்படியாவது சீமானை வந்து வீழ்த்திடணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து ஒரு கூட்டமே ஒரு சூழ்ச்சியை வந்து பின்னி வலம் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த கூட்டம் என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, சீமான் வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய கெட்டவர், அவர் வந்து வாயை திறந்தாலே வந்து வெறும் பொய்யா தான் சொல்லுவார் அப்படின்லாம் சொல்லி ஒரு கட்டமைப்பு உண்டு பண்ண பார்க்குது. ஆனால் அதை மீறி வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, சர்க்கரையை தேடி எறும்புகள் சார சாரையாக வரும்ல, அதே போல் வந்து naamtamilarkatchi மக்கள் ஆதரவு வந்து நாள்தோறும் பெருகிட்டே இருக்குது. இதை பார்த்து பொறுக்க முடியாதவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கான ஆட்களை போட்டு இதுக்குன்னு வந்து வாடகை வாயர்கள் அதை வந்து அதிகமாக விட்டு பேச சொல்கிறாங்க. நேற்று அப்படி தான் வந்து நம்ம தமிழா தமிழா பாண்டியனை வந்து நம்ம பார்த்தோம். அவர் வந்து எப்போ பார்த்தாலும் அமைவன் மரியாதைலாம் பேசி, அந்த நேரத்தில் நம்மளும் வந்து அவர் வந்து பேசி, அது வந்து naamtamilarkatchi பிள்ளைகளாலேயும் உலகத்தில் இருக்கிற உணர்வு உள்ள தமிழர்கள் அத்தனை பேராலேயும் அது வந்து வரவேற்கப்பட்டது. அந்த காணொலி வந்து நல்லா போயிட்டு இருக்குது. சீமான் அப்படின்றவர் ஒரு தனிப்பட்ட மனிதரா அப்படின்னு பார்த்தா இல்லை. நான் சீமான், என்னை போல naamtamilarkatchiயில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அத்தனை பேரும் சீமான். சீமான் அதனால வந்து சிதைச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு சாதாரண ஒரு பேர் தானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் எண்ணத்தெல்லாம் முதல்ல வந்து அழிச்சிருங்க. ஏன்னா எங்களுக்கு naamtamilarkatchi எவ்வளோ ஒரு தேவை, சீமான் எங்களுக்கு எவ்வளோ ஒரு தேவை, எங்களுக்கு அண்ணனாகவும் அன்னையாகவும் எப்படி வந்து அவரே இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு பல எடுத்துக்காட்டுகள் இருக்குது. பல இந்த வாடகை வாயர்கள்லாம் சொல்கிறாங்க, நாங்கள்லாம் வந்து 2009 காலகட்டத்தில் நாங்கள் என்ன செஞ்சோன்னு தெரியுமான்னு எனக்கு தெரியும். நான் ஒரு தனியார் வங்கியில் ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒன்று பார்த்துட்ருக்கிறேன். அதாவது ரிலேஷன்ஷிப் மேனேஜராக இருக்கிறேன். அந்த சமயங்களில் வந்து நம்ம இனத்தை வந்து அழிக்கிறாங்க. அந்த போராட்டங்கள் வந்து முழுவதும் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே யார் யார்கிட்ட போய் நிற்கிறதுன்னு தெரியாதுங்க. ஒரு காலகட்டத்தில் போய் நான் நின்று பார்க்கும்போது வாகனத்தை எடுத்துகிட்டு போவேன். எனக்கு வந்து கால்ஸ், உங்களுக்கெல்லாம் தனியாரில் வந்து யாராவது அதை கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த வாகனத்தை எடுத்துகிட்டு போவோம். திடீர்னு ஒரு ஃபோன் பண்ணுவாங்க, இந்த கால்ஸ் பார்த்துட்டீங்களா சார், அந்த வந்து இன்றைக்கி வந்து சேல் க்ளோஸாக இருக்குது, நீ வந்து 5 lakhs வந்து உங்கள் டார்கெட் இன்றைக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து மீறி நம்ம வந்து போயிட்டு இருக்கும்போது அந்த ஆண்டு வேறு எந்த வித தொலைக்காட்சியிலையும் காட்டியிருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு தொலைக்காட்சி நன்றியோடு, அதனால தான் இன்றைக்கி அந்த தொலைக்காட்சி வந்து நான் ரொம்ப வந்து நேசிப்பேன். மக்கள் தொலைக்காட்சி மட்டும்தான் வந்து எனக்கான வழிகளை எடுத்து காட்டுச்சு. நம்ம வீட்டில் ஒரு அக்கா தங்கச்சி, நம்ம உறவினர்கள் அந்த இறக்குறத வந்து எதுலேயுமே காட்டாமல் மறைச்ச ஒரு காலகட்டங்கள்லாம் இருந்தது. அந்த சமயங்களில் நாங்கள் தனித்தனியாக வந்து ஒரு ஒரு இடத்துலையா போய் நின்று அவன் கத்திக்கிட்டு இருக்கிறோம், போராடிக்கிட்டு இருக்கிறோம், எப்படியாவது இந்த போரை நிப்பாட்டிட முடியாதா அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து ஐயா கலைஞரோட ஆட்சி தான் இங்கே இருந்தது. அந்த கருணாநிதியோட ஆட்சி இங்கே இருக்கும்போது அவரோட அந்த ஆதரவில் தான் மந்திரி சபையை வந்து இன்றைக்கி இவங்க சொல்கிறாங்களே ஒன்றியம்னு சொல்லி, அதுபோல் மத்திய அரசில் அவங்களோட ஆதரவில் தான் வந்து மந்திரி சபை நடந்துகிட்டு இருந்தது. இது வந்து ஊரறிஞ்ச ரகசியம். அது போல் காலகட்டங்களில் நாங்களாம் ஓடி ஓடி போய் நின்று பார்க்கும்போது பேசும்போது எங்களுக்காக பேச எங்களுக்காகன்னு ஒரு உண்மையான ஒரு கட்சி இல்லை. அதுதான் உண்மை. எந்த கட்சியாவது ஒரு கட்சி உண்மையாக இருந்துருந்துச்சுன்னா இன்றைக்கி naamtamilar கட்சி அப்படிங்கிறது ஒன்று இருந்திருக்காது. நான் இன்றைக்கி உங்களுக்கு நேராக வந்து இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கணுன்ற அவசியம் இருந்திருக்காது. இப்படியே ஒரு ஒரு நாளாக நடந்து போயிட்டே இருக்குது. மே மாதம் 18ஆம் தேதி வருது. யுத்தம் வந்து மேலேருந்து வெறும் அந்த கொத்து குண்டுகளாக போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த செய்திகளை கூட எங்களால் வந்து சரியாக வந்து கேட்டுக்க முடியாத ஒரு சூழல். என்ன பண்ணுறேனே தெரில. ஒரு கால்ஸ் பார்க்க போகிறேன். அந்த சமயத்தில் வந்து நம்மளோட வழிகளை வந்து வெளியில் சொல்லணும் அப்படின்னோம்னா அதை கேட்டுக்கிட்டு அதை வந்து நகைச்சுவையாக வந்து பேசுகிறதுக்கு தான் ஆட்கள் இருந்துச்சே தவிர அன்னைக்கு வந்து வேறு எந்தவித கட்சிகளோ எந்தவித அமைப்புகளோ இல்லை. அதான் உண்மை. எவன் சொன்னாலும் வந்து நான் பேச தயாராக இருக்கிறேன். யார் யார் எதுக்கு எதுக்காக போராட்டம் பண்ணியே எப்படி எப்படி போராட்டம் பண்ணியெல்லாம் எங்களுக்கு தெரியும். வழக்கறிஞர்கள் மானத்தோடையும் சூடோடையும் சொரணோடையும் உண்மையான போராட்டம் பண்ணாங்க. அந்த வழக்கறிஞர்கள் போராட்டத்தை கூட ஐயா கலைஞரோட ஆட்சியில் அதை கூட வந்து சென்னையில் நடந்த போராட்டங்களும் சரி, தமிழ்நாட்டில் நடந்த போராட்டங்களும் சரி, எவ்வளோ போராட்டங்களை வந்து அதை வந்து எப்படி வந்து அதை மடைமாற்றணுமோ அந்த அளவு மடைமாற்றினாங்க. ஜனவரி மாதம் 29ஆம் தேதி முத்துக்குமார் தன் உடலையே வந்து எரிச்சுக்கிட்டு இந்த மக்களுக்கு கொண்டு போய் அதை ஆயுதமாக வச்சு நீங்கள் போய் எப்படியாவது என்னை வந்து எல்லா இடத்துக்கும் கொண்டு போங்க, என்னை ஆயுதமாக வச்சு போராடுங்க, அந்த போரை நிறுத்துங்க. ஆனால் அவர் வந்து வயிற்று வலியால் தான் செத்து போனாருங்கிற மாதிரியும், அவர் வந்து குடும்ப பிரச்சனையால் இறந்து போனாருங்கிற மாதிரியும் எவ்வளோ இதை அந்த நக்கலும் நையாண்டி இருந்தது. அந்த சமயங்களில் தான் எல்லாரும் இன்னைக்கு வந்து பேசணும், நான் தான் இல்லை ஈழ போராட்டத்தை யாருமே பண்ணியிருக்க முடியாதுன்னு பேசுகிற யாருமேங்க, யாருமே அதான் யாருமே எல்லாருமே சேர்த்து தான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் வந்து இல்லை இல்லை நாங்கள் திராவிட கழகத்துலேருந்து வந்தோம்னா சொல்லுவாங்க, வந்தாங்க இல்லைன்னு சொல்ல. ஆனால் இது போல் தீவிரமாக இன்னைக்கு நாங்கள் நிற்கிற அளவுக்கு நின்னாங்களான்னா இல்லைங்க.
போராட்டம் பண்ணாங்க, தடுக்கிறதுக்கு போனாங்க. அன்றைக்கி நாங்களும் போயிடுவோம், போனாங்கங்கிறோட நானும் சேர்ந்து தான் போயிருக்கிறேன். ஆனால் அதுக்கு அடுத்த காலகட்டம்னு வரும்போது எல்லாருமே என்ன செய்கிறாங்க, ஒரு கட்சி அரசியல் சார்பாக வந்து போயிடுறாங்க. எங்களுக்கு அன்னைக்கு ஒரு கட்சி கிடையாது, அப்போ எங்களுக்குன்னு ஒரு அமைப்பு கிடையாது. அந்த சமயங்களில் தான் நாங்கள் என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2009 அந்த இறுதி காலகட்டங்களில் தான் முள்வேலி கம்பிகளை அறுத்தறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கூட்டம் ஒன்று நடத்துகிறோம். அந்த கூட்டத்துக்கு வந்து எந்த ஒரு பேருமே நம்ம வைக்க முடியலன்னு நினைக்கிறேன். அண்ணனுங்க வந்து இப்போ ஜெய்சீலன் அண்ணன்லாம் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து இப்போ நம்ம பழைய அண்ணன்கள்லாம் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து பேசணும்னா சரியாக இருக்கும். அவங்களையும் கூப்பிட்டு வந்து நம்மளோட ஊடகத்தில் வச்சு பேசுகிறேன்னு நான், அப்போ தெரியும் பாருங்க. அப்போ எங்களுக்காக பேச எங்களோட குரலையே வந்து இன்னொரு இடத்துல நம்ம கேட்டால் எப்படி இருக்கும்? நான் என்ன பேசணும்னு நினச்சேன்னா அதை வந்து இன்னொருத்தர் என் முன்னாடி நின்று பேசினா எப்படி இருக்கும்? அதுபோல் இன்னைக்கு இருக்கிற லட்ச லட்ச தம்பிகளுக்கு ஒரு அண்ணனாகவும் ஒரு அன்னையாகவும் அந்த வலிகளை வந்து முழுமையாக எடுத்து வந்து சொன்னது, வலிகளை வந்து முழுமையாக தாங்கி வந்த அந்த ஒரு கேடயமாக இருந்தது எங்களுக்கு அன்னைக்கு. இன்னைக்கு நீங்களாம் சிதைக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த சீமான் தான். அந்த சீமான் அதோட வந்து முடிஞ்சிட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லையே. தொடர்ந்து இன்னைய வரைக்கும் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா, நீங்கள்லாம் வந்து இங்கே மாநாடு போட்டுக்கிட்டு இருக்க சமயத்தில், இளைஞரணி மாநாடு என்னைக்கிறா நடத்தணுன்ற சமயத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து வந்து வெள்ள நிவாரணத்துக்காக, அதாவது வெள்ள நிவாரணம்னு கூட சொல்ல மாட்டார் அவர், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துயர் துடைக்கிறதுக்காக முழுவதுமாக நின்றுட்டு இருக்கிறாரு, எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல். பல இடங்களில் வந்து ஆள்பவர்களும் சரி ஆண்டவர்களும் சரி போய் நிற்க முடியாத இடத்துல கூட அண்ணன் சீமானும் naamtamilarkatchi பிள்ளைகளும் நிற்கிறாங்க. அது போல ஒரு கட்சி இன்னைக்கு வந்து இருக்குன்னா அதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பிரச்சனைகள், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. என்கிட்ட யாராவது உட்காந்து கேட்டிங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா கூட நான் பேச தயாராக இருக்கிறேன். அந்த பிரச்சனைகள்லாம் மீறி கூட நாங்கள் இருந்திருக்கிறோம். எவ்வளோ அவமானங்கள் நாங்கள் பட்டிருக்கிறோம், எவ்வளோ வலிகள் நாங்கள் பட்டிருக்கிறோம். ஒரு அண்ணன் வந்து நேற்று ஒரு அழைப்பு எடுத்து என்கிட்ட பேசினாங்க. அவங்க சொன்னாங்க, ஏன் சீமானை பற்றி பேசினா ஏன் உங்களுக்கு ஒரு கோபம் வருது, ஏன் naamtamilarkatchiயை பற்றி பேசினா ஏன் ஒரு கோபம் வருது அப்படின்னா, இன்னைக்கு அந்த அண்ணன் இல்லை வெளியில் இருக்கிற அந்த அண்ணன்கள்லாம் இருக்கிறதெல்லாம் யாரோட கட்சின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அண்ணாதுரை ஐயா ஆரம்பித்த கட்சி திமுக, அல்லது அதுக்கு முன்னாடி வந்து ஐயா பெரியார் துவக்கமாக அதை வச்சுட்டு போனால் அந்த திராவிடத்தை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிற கட்சி. அதுக்கப்புறம் சொத்து பிரச்சனையினால அங்கேருந்து பிரிஞ்சு வந்து ஆரம்பிச்ச கட்சி அண்ணா திமுக. இன்னைக்கு அந்த குரங்கு அப்பத்தை பங்கு போட்டாப்புல பல பேர் கையில் நின்றுட்டு இருக்குது. அந்த கட்சியை காப்பாற்றணும்னு பல பேர் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. திமுக காப்பாற்றணும்னு குடும்பம் குடும்பம் குடும்பமாக அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது எங்கள் கட்சிங்க, இது எங்கள் அண்ணன். அந்த அண்ணன் கேட்கும்போது சொன்னேன், அந்த அண்ணன் வந்து ஒரு முக்கியமான ஊடகவியலாளர். அந்த அண்ணன் வந்து ஒரு சின்னம்மாவோட ஆதரவாளர்.
அதுக்காக போட்டுட்டு இருக்கவர் என்கிட்ட கேட்டார், சீமானுக்கே நீங்கள் வந்து போடுறீங்கல்ல, naamtamilarkatchi உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம்? naamtamilarkatchi போட்டு யாருமே கண்டுக்க மாட்டாங்களே, உங்களை எந்தவித உதவியுமே செய்ய மாட்டாங்க. என்ன அதை உதவி செய்யலாம், எதுவுமே பண்ண மாட்டாங்கல்ல அப்படின்னு வந்து அந்த அண்ணன் வந்து பேசும்போது தான் கேட்டேன். அண்ணன், எங்கள் அண்ணன் சீமான் கட்சி என் வீட்டு கட்சி, போய் நீங்கள் அங்கே கேட்டிங்கன்னா ராம்குமார் அப்படின்னு போய் நீங்கள் சொல்கிறீங்கன்னா அண்ணன் சீமானுக்கு தெரியும், சீமானை சுற்றி இருக்கிற அத்தனை அண்ணனுங்களுக்கும் தெரியும், எங்கள் அண்ணன்லேருந்து எங்கள் அம்மா வரைக்கும் எனக்கு தெரியும், அதே போல் கடைக்கோடியில் இருக்கிற தம்பிகள் வரைக்கும் எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் இத்தனை வீடியோக்கள் இத்தனை செய்திகள் வந்து அம்மா சின்னம்மாவுக்காக போட்டிருக்கீங்க, அவங்கள்ட்ட உங்கள் பேரை சொன்னால் தெரியுமாண்ணே? உங்களுக்காக என்னைக்கா பேசியிருக்கிறாங்களா? ஆனால் நான் இன்றைக்கி ஊடகத்தெல்லாம் பேசுவேன்னு சொல்லி சீமான் எனக்காக பேசுனது இல்லை. ஆனால் எனக்காக பல ஆண்டுகளாக வந்து எனக்காக எங்கள் அம்மாட்ட எல்லாத்தையுமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் குடும்பத்தில் ஒருத்தவர் அவர் அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு வந்து பதில் இல்லை. சரிங்க சரிங்க சரிங்க, ஏதோ உங்கள் விருப்பம், நான் வந்து உங்களுக்காக பேசினேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லைண்ணே எனக்கு வந்து வாய் இருக்குது, எனக்கு உணர்வு இருக்குது, எனக்கு எது வேணும்னா எங்கள் அண்ணன்ட்ட நான் கேட்டுக்க முடியும், அதனால் அதை விட்டுடுங்க அப்படின்னு சொன்னேன். எதுக்கு இதை நான் சொல்ல வரேன்னா, நமக்கான கட்சி இது. யார் யார் கட்சியோ யார் யாரோ காப்பாற்றணும்னு நினைக்கும் போது அண்ணன் சீமான் அவர்கள் எவ்வளோ ஒரு கடினமான இடத்துல இருந்து நம்ம கட்சிகளை இங்கே கொண்டாந்துருக்காங்கன்னு நீங்கள் பார்க்கணும். நான் பல விஷயங்களை வந்து பகிரங்கமாக இதை வந்து என்னால் சொல்ல முடியல. ஏன்னா ஒரு காலகட்டங்களில் அண்ணன் சீமான் அப்படின்னு சொன்னால் அறை கிடையாதுங்க. 2009லலாம் இவங்க பேசுகிறாங்கல்ல, அது போல் ரொம்ப சுலபமெல்லாம் கிடையாது, அறையெல்லாம் கிடையாது அன்றைக்கெல்லாம். பல நேரங்களில் என் பேரில் அறை போட்டு அண்ணன் சீமான் அவர்களை அவருக்கே தெரியாமல் நேரம் கழிச்சு தான் கொண்டாந்து அறைக்கே விட்டுருக்குறோம். அதனால எனக்கு தெரியும் அதோட வழிகள் என்ன, ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு தான் அதோட வழிகள் தெரியும். அதே போல் உங்களுக்கு பிரபாகரன் வந்து நாங்கள் இல்லைன்னா பிரபாகரன் வந்து நீங்கள்லாம் வந்து கொண்டாந்துருக்க முடியுமான்னு பேசுகிற அந்த யோக்கியர்கள்ட்ட நீங்கள் கேளுங்க. 2009க்கு அப்புறம் ரொம்ப நெருக்கடியாக இருந்த சமயங்களில் தலைவரோட படத்தை எங்கேயுமே வைக்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து 2010 மே 18 அன்னைக்கு வந்து மதுரையில் மாநாடுங்க, அதாவது naamtamilar கட்சியாக வந்து பரிணாம வளர்ச்சி அடைகிற அந்த ஒரு மாநாட்டில் நாங்கள் போய் கட்சி ஆரம்பிக்க போகிறோம். அண்ணன் வந்து எல்லாருக்கும் உடை தராங்க. அது என்ன உடைன்னு பார்த்தீங்கன்னா சீமான் போட்ட உடை கிடையாது. இன்றைக்கி அண்ணன் வைகோவோட அந்த ஒரு கூட்டங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா தெரியும், அண்ணன் வைகோ போட்ட உடையே எல்லாருமே போட்டிருப்பாங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. அண்ணன் என்ன செய்யற, தலைவரோட உடையை எடுத்தாரு. தலைவரோட முகம் பதிச்சு அந்த உடை வந்து எல்லாருக்கும் ஒரு பனியனா மேலே இருக்குது. எங்கே ஒரு 3:30 மணின்னு நினைக்கிறேன். ஆமாம், 2:30 3 3, ஆமாம் 2:30 3 3:30 மணி இருக்கும். அந்த நேரங்களில் எல்லா இடத்துல இருந்த வாகனங்களும் முழுமையாக மதுரையை நோக்கி எல்லா இடத்துலையும் வர ஆரம்பிச்சிருச்சு. காவல்துறை நெருக்கடி, பயங்கரமான நெருக்கடி. அந்த நெருக்கடியில் எப்படியாவது வந்து இந்த கூட்டத்தை வந்து சிதைச்சிடணும் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அந்த சமயங்களில் அண்ணன்ட்ட எனக்கு நல்லா தெரியும், இன்றைக்கி இருக்கிற ராஜீவ்காந்தி, அதாவது திமுகவில் வந்து நீங்கள் ரொம்ப கொள்கை பரப்பு செயலாளராட்டம் பேசிகிட்டு இருக்க அண்ணன் ராஜீவ்காந்திக்கு நல்லாவே தெரியும், அண்ணன் கல்யாண சுந்தரத்துக்கும் தெரியும்.
அந்த சமயங்களில் எல்லாரும் அந்த மேலே வந்து பனியனை போட்டுடுறோம். போட்டகையோட அந்த பக்கத்தில் வச்சிருக்க பதாகையெல்லாம் வந்து கலட்டணும் அப்படின்னு சொல்லி காவல்துறையிலேருந்து ஒரு நெருக்கடி வருது. நெருக்கடி வரும்போது வந்து ஒரு கூட்டம், ஒரு மாதிரி உணர்ச்சி புலம்பான அந்த ஒரு மனநிலை எல்லாருக்குமே. அந்த சமயங்களில் மேற்கொண்டு சீமானால் மட்டும்தாங்க முடியும், என் அண்ணனால் மட்டும்தான் முடியும். அழகாக கையாளுறாரு. என்ன சொல்கிறாரு, எனக்கு நல்லா தெரியும் அந்த இடத்துல, ஏய் இதை பற்றியும் கவலைப்படாத, தலைவன் படத்தை போடாமல் நமக்கு வந்து வேற எந்த வித வேலையுமே இல்லைங்க. தலைவன் படத்தை எக்காரணத்தை கொண்டு நம்மள்ட்ட வந்து பிரிக்க முடியாது. எல்லாரும் ரொம்ப துணிச்சலாக தைரியமாக இருங்க, அண்ணன் சொல்கிறேன், அதே போல் மட்டும் செய்யுங்க. அப்படி ஏதாவது வந்து இல்லை இல்லை நீங்கள் தலைவர் படத்தை எடுக்கணும்னா நீ கவலையப்படாத, எல்லாரும் இந்த மே பனியனை கழட்டிடு. அப்போ அரை நிர்வாணம் அப்படின்ற ஒரு நிலை வந்துடும். அப்படி நிலை வந்துருச்சுன்னா அவங்களால அரை நிர்வாணத்துக்கு அரசு அனுமதிக்காது. அப்போ உனக்கு உடை கொடுத்து தான் ஆகணும், அதுக்கு இந்த உடை நீ போட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்றாங்க. இது போல் பல நேரங்களில் எங்களுக்கு புலிக்கொடியை வைக்கிறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ ஒரு பிரச்சனைகள் வந்ததுன்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம் சீமான் அண்ணன் பக்கத்தில் இருக்கிறவங்க தான் வந்து இந்த கட்சியோட அரண் அப்படின்னு. நாங்கள் தான். என் நண்பன் இன்னைக்கு வந்து துரைமுருகன் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா தெரியும். இன்னைக்கு துரைமுருகன், அன்னைக்கு வந்து துரை பாண்டி, அன்னைக்கு ஒரு ரெப்பா இருக்கிறாப்புல. இன்னைக்கு வந்து பாக்கியராஜ் அண்ணன், என் தம்பி இடும்பன் கார்த்தி, இது போல் பல பேர் இன்னைக்கு நாங்கள் நிற்கிறோம்ல. எங்களெல்லாம் ஒரு குடையில் வந்து எது கொண்டாந்து சேர்த்துச்சு? எங்கள் தொப்புள் கொடியா? இல்லையே, எங்களை புலிக்கொடி. அந்த புலிக்கொடி ஏற்படுத்தி எங்கள் அண்ணன் சீமான். இது போல் பல நிகழ்வுகள் நாங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி பல மாதிரி எங்களோட வந்து ரத்தத்தோடையும் சதவோடையும் எங்களோட உணர்வோடையும் ஒட்டின உறவு அண்ணன் சீமான். அதை வந்து எக்காரணத்தை கொண்டு எவனாலையும் பிரிக்க முடியாது. சொல்கிற சீமான் கார் வாங்கிட்டாராம் அப்படின்னு சொல்லி வாங்கினா என்ன தப்பு? டேய், சீமானுக்கு கொடுக்க கோடி பேர் இருக்கான்டா, கோடி கூட கொடுப்பான்டா. ஆனால் இந்த தமிழ தமிழ பாண்டியன், இந்த யூடியூப் ரூட்டோஸ், இன்னும் எத்தனை வந்து புட்டா விடுறதுக்கு எத்தனை பேர் வந்து கூலிக்கு மாரடிக்கிற போய் எத்தனை பேர் கிளம்புனாலும் உங்களுக்கு கோடி துணி போடனாச்சும் ஆள் இருக்குதா? சீமான் தமிழினத்தின் சொத்து, அது மட்டும் உணர்ந்துக்கணும். அடுத்தடுத்த பதிவுகளில் நிறைய பேசுவோம். உங்களுக்கான சந்தேகங்கள் எதுவும் இருந்தால் போடுங்க, மரியாதையை போடுங்க, மரியாதை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.